விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம். நூற்றி நாற்பத்தி நான்காம் திருநாமம் போஜனாய நமஹ. முருகா முருகா என்று வேகமாக அழைத்தபடி கைலாயத்துக்குள் நுழைந்தார் விஸ்வாமித்திரர். வாருங்கள் மாமுனியே என வரவேற்றார் முருகன். எனக்கு ஒரு சந்தேகம், அதை முதலில் நீ தீர்த்து வை என்றார் விஸ்வாமித்திரர். என்ன சந்தேகம் என்று கேட்டார் முருகன். என் கதையை முதலில் உனக்கு நினைவூட்டுகிறேன், அதன் பின் சந்தேகத்துக்கு வருகிறேன் என்று சொன்ன விஸ்வாமித்திரர் தனது பழைய வரலாற்றை நினைவு கூர்ந்தார். முன்னொரு சமயம் ஏதோ சில காரணங்களால் மழை பொழியவில்லை. அதனால் பூமியில் பெரும் வறட்சி ஏற்பட்டு ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லாத நிலை உண்டானது. அவ்வறட்சி காலத்தில் பன்னிரண்டு ஆண்டுகளாக உண்ண உணவின்றி குடிக்க தண்ணீரின்றி நான் தவித்தேன். என்னால் பசியையும் தாகத்தையும் அடக்க முடியவில்லை. உண்பதற்கு ஏதாவது உணவு கிடைக்காதா என ஏங்கத் தொடங்கினேன். அப்போது ஒரு மாமிச கடையை கண்ட நான் அந்த கடைக்காரனிடம் மாமிசத்தை வாங்கி சாப்பிட்டாவது பசியை போக்கிக் கொள்ள தீர்மானித்தேன். ஆனால் பகல் பொழுதில் ஊரார் பார்க்கும் வேளையில் மாமிச கடையில் போய் நிற்க எனது மனம் இடம் கொடுக்கவில்லை. அதனால் அன்று மாலை போர்வையை போர்த்தி கொண்டு அந்த கடைக்கு சென்று நாய் மாமிசம் கொஞ்சம் தருமாறு கேட்டேன். ஆனால் கடைக்காரன் என்னை அடையாளம் கண்டு கொண்டான். ஐயோ முனிவரே, உங்களுக்கு மாமிசத்தை கொடுத்தால் எனக்கு பாபம் ஏற்படும். நான் நரகத்துக்கு செல்ல நேரிடும். நான் தரமாட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று கதறினான். அன்று இரவு அவன் கடையை மூடிவிட்டு உள்ளேயே படுத்து உறங்கிக் கொண்டிருந்தான். மீண்டும் கடைக்குள் நுழைந்து மாமிசத்தை எடுத்து உண்ண பார்த்தேன். ஆனால் கடைக்காரன் விழித்து கொண்டான். என்னை கண்டவுடன், ஏ இந்திரனே, உனக்கு கருணையே இல்லையா? நீ மழை பொழியாததால் பூமியில் விளைச்சல் இல்லை. மக்கள் பசிப்பட்டினியால் வாடுகிறார்கள். மகாமுனிவரான விஸ்வாமித்திரர் நாய் மாமிசத்தை உண்ணும் நிலைக்கு வந்துவிட்டார். உடனடியாக மழையை கொடு என்று இந்திரனை நோக்கி உரக்க சொன்னார். அடுத்த நொடியே மழை பொழிய தொடங்கிவிட்டது. ஊரிலுள்ள ஆறுகள், குளங்கள், குட்டைகள், ஏரிகள் அனைத்தும் நிரம்பி வழிந்தன. அருகிலிருந்த நதிக்கு சென்று நீரை பருகி என் தாகத்தை தீர்த்து கொண்டேன். இவ்வரலாற்றை முருகனிடம் சொன்ன விஸ்வாமித்திரர், முருகா, நான் தமிழகத்துக்கு சென்றிருந்தேன். திருநெல்வேலிக்கு அருகே உள்ள ஆழ்வார் திருநகரியில் நம்மாழ்வார் என்றொரு யோகி வாழ்ந்ததாகவும், அவர் ஒரு சொட்டு தண்ணீர் அருந்தாமல் ஒரு வாய் உணவு உண்ணாமல் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் புளியமர பொந்தில் யோகத்தில் அமர்ந்திருந்ததாகவும் மக்கள் கூறினார்கள். என்னால் உணவின்றி பனிரெண்டு வருடங்களை கழிக்க முடியவில்லை. ஆனால் முருகா, உனக்கு மிகவும் விருப்பமான பூமியாகிய தமிழகத்தில் நம்மாழ்வார் என்பவர் முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் உணவு தண்ணீரின்றி வாழ்ந்தாரே, அது எப்படி என்று கேட்டார்.
உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன் எம்பெருமான் என்று நம்மாழ்வாரே பாடியபடி கண்ணபிரானையே தனக்கு உண்ணும் உணவாகவும் தாகம் தீர்க்கும் தண்ணீராகவும் மெல்லும் வெற்றிலையாகவும் கொண்டிருந்தபடியால் அவருக்கு வேறு உணவோ தண்ணீரோ வெற்றிலையோ தேவைப்படவில்லை. திருமால் தனது பக்தர்களுக்கு தானே தாரக போஷக போகியங்களாக இருப்பதால் அந்த பக்தர்களுக்கு தனியாக சோறு தண்ணீர் வெற்றிலை என எதுவும் தேவைப்படுவதில்லை என்று விடையளித்தார் முருகன். இவ்வாறு தம் மெய்யடியார்களுக்கு திருமாலே உணவாக இருப்பதால் போஜனம் என்றழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் நூற்றி நாற்பத்தி நான்காவது திருநாமம். போஜனாய நமஹ என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு திருமால் தனது அழகையும் குணங்களையும் உணவாக தந்து அவர்களை மகிழ்விப்பார். ஓம் நமோ நாராயணாயா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.